நினைக்கும் அளவிற்கு பிரபஞ்சம் மிக பெரியதாக இருந்தாலும் அதற்கு கீழே மிக சிறிய ஒரு பிரபஞ்சம் உண்டு. இந்த புதுமையான உலகத்தை நாம் Quantum Spacetime என்று கூறலாம். நாம் அறிந்திருக்கும் பெரும்பாலான விஷயங்கள், பொருட்கள், அணுக்கள், கதிர்கள் எல்லாமே சரியான விதிகளின்படி தான் நடக்கின்றன என்று நாம் மேலோட்டமாக இந்த பிரபஞ்சத்தில் நினைச்சாலும், இந்த குவாண்டம் பிரபஞ்சத்தில் காணப்படுற அணுக்கள், நியூட்ரான்கள் எல்லாமே மிக புதுமையான விதிகளை பின்பற்றுகின்றன அல்லது எந்த விதியையும் பின்பற்றாமல் நடந்து கொள்கின்றன. குவாண்டம் உலகம் உண்மையிலேயே அதிசயமானது. அங்கு காணப்படும் ஸ்பேஸ் டைம் மிக மிக அதிசயமானது. Quantum Spacetime என்றால் இந்த மிக சிறிய அளவுகளில் இடமும் காலமும் நிலையானதாக இருக்காமல் இருப்பது. அதாவது அங்கு காணப்படும் ஸ்பேஸ் அண்ட் டைம் நாம் சாதாரணமான இந்த ஃபிசிக்ஸில் அறிந்திருக்கின்ற ஸ்பேஸ் டைம் மாதிரி இல்லை, அது நிலையாக இருக்காது. எளிதாக சொல்வதானால் இந்த காலமும் இடமும் நம்முடைய பார்வையில் ஒன்றுபட்டதாக இருக்கலாம். ஆனால் அதற்கு கீழே உள்ள அதிர்வுகள் மற்றும் சிறிய குவாண்டம் லூப்கள் போன்ற அமைப்புகள் நிலவுகின்றன. பல விஞ்ஞானிகள் கூறுவது போல மிக குறைந்த அளவுகளில், மிக சிறிய அளவுகளில் காலமும் இடமும் ஒரு மிகப்பெரிய அசைவிற்கு உட்படுகின்றன, நிலையற்றதாக காணப்படுகின்றன, ஒரு நுரை போன்று பிஹேவ் பண்ணுகின்றன. Quantum Foam என்று இதற்கு கூறலாம். இந்த குவாண்டம் அளவில் காணப்படும் ஸ்பேஸ் அண்ட் டைம் ஒரே தடவையில் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் அது இருக்கலாம். இதன் விளைவாக சில சமயங்களில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத விதமான பரிணாமங்கள் உருவாகலாம், அதாவது டைமென்ஷன். இந்த பரிணாமங்கள் பிரபஞ்சத்தின் தோற்றத்திலும் விண்மீன்களின் இயக்கத்திலும் முக்கிய பங்கு வகிக்கலாம். மற்றொரு அற்புதமான விஷயம் Quantum Entanglement. இது இரண்டு துகள்கள் பல பல கிலோமீட்டர்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை கடந்து இருந்தாலும் ஒரே இணைப்பில் ஒரே மாதிரியாக செயற்படும் தன்மையை குறிக்கின்றது. இந்த இணைப்பு சாதாரணமான காலம் இடத்தையும் மீறுகின்றது, அதாவது சாதாரணமான ஸ்பேஸ் அண்ட் டைம் விதிகளை மீறுகின்றது. எனவே இந்த Quantum Spacetime புதுமையானது மற்றும் இது குறித்த ஆய்வுகள் பிரபஞ்ச விதிகள் எவ்வாறு உருவானது என்பதை விளக்க முயல்கின்றன. இது மிக பழமையான குவாண்டம் அசைவுகள் தொடர்பான ஆய்வுகளாகும். இந்த ஆராய்ச்சி நமக்கு Quantum Gravity பற்றியும் கூறுகின்றது. இந்த Quantum Gravity நியூட்டனின் விதிகளையும் ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கொள்கையையும் இணைத்து நமக்கு ஒரு குவாண்டம் ரீதியான உலகத்தை காட்டுகின்றது. இந்த உலகத்தில் நாம் காணுகின்ற நீர் என்றால் அது குளிர் நீர் மற்றும் சுடுநீர் என்று நாம் கற்பனை செய்கின்றோம். மேற்பரப்பில் நாம் பார்க்கும் சுடுநீர் எப்பொழுதும் சூடாக இருக்க மாட்டாது, குளிர் நீர் எப்பொழுதும் குளிராக இருக்க மாட்டாது. அவற்றில் காணப்படும் அலைகளுக்கு ஏற்ப குளிர்நீர் சூடாகவும் சுடுநீர் குளிராகவும் மாறலாம் அல்லவா? அது மாதிரியானது தான் Quantum Spacetime என்பது. அங்கு அலைகள் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாது, நொடிக்கு நொடி அது மாறிக்கொண்டே இருக்கும். பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டுமானமாக இதுதான் காணப்படுகின்றது. இந்த கால விஞ்ஞானிகள் இந்த Quantum Spacetime தொடர்பான பெரிய பெரிய சோதனைகளை செய்திருக்கிறாங்க. அதில் quantum loop, quantum string theory மற்றும் குவாண்டம் காஸ்மாலஜி போன்ற கோட்பாடுகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதன் முக்கியமான நோக்கம் இந்த குவாண்டாமில் காணப்படும் இந்த விடயங்கள் சாதாரணமாக பிசிக்ஸில் நாம் புரிந்து வச்சுள்ள அந்த விதிகளை பின்பற்றவில்லை என்பதுதான். பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலம் மற்றும் விண்மீன்களின் உருவாக்கம், பிளாக் ஹோல்கள் மற்றும் Quantum Gravity இவற்றை புரிந்து கொள்வதற்கு இந்த Quantum Spacetime எமக்கு உதவுது. Quantum Spacetime என்பது நம்மால் காண முடியாத பிரபஞ்சத்தின் மிக சிறிய அடிப்படை கட்டமைப்பு தான். இது ஒரு மிக பழமையான பிரபஞ்சத்தின் தோற்றத்துடனே இருந்து வருகின்ற ஒன்றாகும். அதை நம்மால் காண முடியாவிட்டாலும் அதில் பல ரகசியங்கள் உண்டு. அந்த ரகசியங்கள் எமது வாழ்வை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நொடியும் பாதித்து கொண்டுதான் இருக்கின்றன.